அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமான உலக தமிழர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. தமிழ் தேசியம் பேசி ஒரு கட்சி முதல் முறையாக அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெறுகிறது நாம் தமிழர் கட்சி. கிட்டத்தட்ட 35,35,467 வாக்குகளை கடந்து 8.21 விழுக்காடு வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியிருக்கிறது. உண்மையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியும் பெரிய நம்பிக்கையும் இது தருது. 10 விழுக்காடு, 12 விழுக்காடு, 15 விழுக்காடை நாம் தமிழர் கட்சி பெறும், குறிப்பிட்ட தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வந்து வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. சமூக வலைதளங்களை நாமும் பேசினோம். மயிலாடுதுறையை கைப்பற்றும் காளியம்மாள் அவர்கள், கன்னியாகுமரியில் மரிய ஜெனிஃபர் அவர்கள், திருச்சியில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள், தஞ்சாவூர் ஹிமாயன் அவர்கள், தென்காசியில் மதிவாணன் அவர்கள், சிவகங்கையில் எழிலரசி அவர்கள், மதுரையில் சத்யாதேவி அவர்கள், தருமபுரியில வித்யாராணி வீரப்பன் அவர்கள் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஆனால் அதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். ஆனால் அந்த நம்பிக்கையினுடைய அடித்தளமாக 8.21 விழுக்காடு வாக்கு என்பதே இந்த களத்துல மிகப்பெரிய சாதனை. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, களத்துல நின்றவன் என்ற முறையில நாம் தமிழர் கட்சிக்கு பொருளாதார பின்னணி கிடையாது. ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் 40 பாராளுமன்ற தொகுதியிலும் செலவு செய்த தொகையை திமுக ஒரு சட்டமன்ற தொகுதியில செலவு செய்தது. ஒரு திருச்சி பாராளுமன்றம்னா அதுல 6 தொகுதி இருக்கு. அந்த 6 தொகுதியில ஒரு சட்டமன்றத்திற்கு திமுக கூட்டணி செலவு செய்த தொகையை ஒட்டுமொத்தமான பாராளுமன்றத்துக்கு நாம செலவு பண்ணியிருக்கிறோம். திமுகவோ அதிமுகவோ பாரதிய ஜனதா கட்சியோ தேர்தல் பிரச்சாரங்கள்ல பெரிய அளவுல வரல. ஆனால் 5500 கிலோமீட்டர் பயணம் செய்து 320 பொதுக்கூட்டங்களை கலந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 15-20 மாநில பேச்சாளர்கள் வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் சுற்றுப்பயணம் செய்து ரத்தம் வந்து வேர்வையா ஊத்த ஊத்த நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் காலையில 6 மணிக்கு தொடங்கி இரவு 10 மணி வரைக்கும் அலைஞ்சி தேநீர் குடிச்சுக்கிட்டு, பன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, பிரெட் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, பிஸ்கட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, கம்பங்கூழை குடிச்சுக்கிட்டு, கையில கிடைக்கக்கூடிய பதாகையில பேப்பரை A4 சீட்ல கட்சியுடைய சின்னத்தை வரைஞ்சி அப்படி கொண்டு போய் சேர்த்து தான் இந்த 35,35,467 வாக்குகள் என்பது ரத்தம் வேர்வையா ஊத்த ஊத்த உழைச்ச வாக்கு. ஒருத்தன் கேட்டிருக்கான், நாம் தமிழர் கட்சியில ஒரு நாளைக்கு ஆட்டோ விளம்பரம் வைக்கணும்னா குறைந்தபட்சம் 3000 ரூபா தேவைப்படும். 10 ஆட்டோ சுத்துது, ஒரு நாளைக்கு 30,000 ரூபா தேவைப்படுது. 20 நாள் சுத்துது, ஒரு நாளைக்கு 30,000 ரூபான்னா அதுக்கே கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா ஆச்சு. எப்படி இந்த 6 லட்ச ரூபாய 6 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க? 6 லட்ச ரூபா, அதுல மைக் செட்டு வேற, அது இல்லாம தெருமுனை கூட்டம், அது இல்லாம பொதுக்கூட்டம், அது இல்லாம வேட்பாளருடைய பயண செலவு, அது இல்லாம சாப்பாடு, அப்போ தலைமையிலேருந்து பணம் வலுவா வந்திருக்கும்லன்னு.
10 ஆட்டோ ஓடிச்சுல, அந்த 10 ஆட்டோவும் நாம் தமிழர் கட்சியினுடைய தொழிலாளர் பாசறையின் சார்பாக, தானி ஓட்டுநர் பாசறையின் சார்பாக ஓட்டப்பட்ட ஆட்டோ. ஓட்டுனது அத்தனை பேரும் கட்சிக்காரன். மைக் செட் இருந்துச்சுல, அது அத்தனை பேரும் கட்சிக்காரன் அந்த தொகுதிக்குள்ள வச்சிருந்த மைக் செட்டு. எந்த செலவும் செய்யாம ஒரு கட்சி, தேர்தல் ஆணையம் 90 லட்ச ரூபாய் செலவு செய்யணும்னு சொல்லுது. 90 லட்சம் செலவு செய்ய பணம் இல்லை. உண்மையிலேயே சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வாக்குகள் என்பது குறைவு. நாம் தமிழர் கட்சியிடம் குறைந்தபட்சம் ஒரு தொகுதிக்கு செலவு செய்ய 2 கோடி ரூபாய், தேர்தல் ஆணையம் விதிமுறை அடிப்படையில் 90 லட்சம் ரூபாய் இருந்திருந்தால் கூட ஒரு தொகுதி முழுக்க இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கும். தொகுதி முழுக்க வேட்பாளர் போய் முகத்தை காட்டியிருப்பாரு, தொகுதி முழுக்க தெருமுனை கூட்டங்கள் நடத்தியிருப்பாங்க. அதெல்லாம் இல்லை. அது இல்லாம தான் அந்த ஓட்டு. அது இருந்திருந்தா நிறைய தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புக்கு நெருங்கி வந்திருக்கும். இல்லைன்னா 15 விழுக்காடு வாக்கை தாண்டி போயிருக்கும். பெரிய பொருளாதார பின்னணி இல்லாத ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இந்த வாக்குகளை பெற்றது. இதை வைத்துக்கொண்டே இவ்வளவு வாக்கு இன்னும் கூடுதலாக இருந்திருந்தா, எல்லாத்தையும் தாண்டி சின்னம் 18 நாட்களே ஆன ஒரு 18 நாட்கள் தான் இருந்துச்சு சின்னத்தை சேர்க்கறதுக்கு. ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கான சின்னம், ஒரு வார்டு கவுன்சிலருக்கான சின்னம், அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய வேலையை காட்ட முடிஞ்சதுன்னா உண்மையிலே விவசாய சின்னம் இருந்திருக்கும்னா கூடுதலாக ஒரு 5 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்க முடியும். ஏன்னா மதுரையில் மட்டுமே விவசாய சின்னத்துக்கு 6000 ஓட்டு விழுந்திருக்கு, விருதுநகர்ல 4000 ஓட்டு விழுந்திருக்கு. விவசாய சின்னத்துக்கும் நாம் தமிழர் கட்சின்னு நினைச்சுக்கிட்டு ஓட்டு ஒரு கூட்டம் போட்டிருக்கு. 35,000 40,000 ஓட்டுகள் தமிழ்நாடு முழுக்க விவசாய சின்னம் அங்கங்க பிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த ஓட்டுகள் வந்திருக்கும். உண்மையான விவசாய சின்னமே நாம் தமிழர் கட்சி இருந்திருக்கும்னா அந்த சின்னத்தின் பக்கம் வந்து மூளையை செலவு செஞ்சது, சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி விளம்பரப்படுத்துறது, சின்னத்துக்குன்னு எப்படி வீடியோ ரெடி பண்றது, இதிலெல்லாம் கவனம் செலுத்தியது வேற இடத்துல கவனம் செலுத்தியிருப்பாங்க. கூடுதலாக அதுக்கு உழைச்சிருப்பாங்க, அது கூடுதலாக வாக்கை கொண்டு போய் பெற்றிருக்கோம். ஆனாலும் இந்த சின்னத்தை வைத்துக்கொண்டு 35 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறுகிறது என்றால் அது உண்மையிலே வரலாற்று புரட்சி, வரலாற்று சாதனை. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மட்டும் மாறவில்லை, நாம் தமிழர் கட்சி முதன்முறையாக இந்த தேர்தலில் டெபாசிட்டும் வாங்கியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில் டெபாசிட் வாங்க முடியுமா அப்படிலாம் சொல்லி சவால் விட்டாங்க. சிவகங்கை நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர் எழிலரசி அவர்கள் 1,63,412 வாக்குகளை பெற்று 16 விழுக்காடுகளை பெற்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டெபாசிட் வாங்கியிருக்கிறார். அதே போல ஒரு 4-5 தொகுதியில் டெபாசிட்டுக்கு வாங்குவதற்கு நெருக்கி நாம் தமிழர் கட்சி போயிருச்சு. குறிப்பா நாகப்பட்டினம் தொகுதியில, மயிலாடுதுறை தொகுதியில, தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில, தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில, அல்லது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில, இப்படி ஒரு 4 தொகுதிகளில் டெபாசிட்டுக்கு நெருக்கி போயிருக்கிறது. அதே போல 13 தொகுதிகளில் இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து 1,30,000 வாக்களை தாண்டி இருக்கிறது. 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் 90,000க்கும் 90,000 தாண்டி வாக்களை பெற்றிருக்கிறது. ஒரு பெரிய நம்பிக்கை. முதல் முறையாக ஒரு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எழிலரசி அவர்கள் 1,63,000 வாக்கு, எதிர்த்து நின்ற அதிமுக பாஜக கூட்டணி ஒரு 10,000 15,000 தான் டிஃபரன்ஸ். அதே போல தமிழ்நாடு முழுமைக்கும் பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி, பாஜக, அதிமுக எல்லாமே ஒரு 10,000 15,000 வாக்கு வித்தியாசத்துல தான் முன்ன பின்ன இருக்காங்க. கன்னியாகுமரி, புதுச்சேரி இந்த தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை தருகிறது. ஒரு ஓட்டோ ரெண்டு ஓட்டோ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறியாச்சுல்ல. இந்த கட்சியெல்லாம் கரைஞ்சு போயிடும், இந்த கட்சியெல்லாம் காணாம போயிடும், இதெல்லாம் வளருமா, இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து கடந்த தேர்தலில் வாங்கின ஓட்டை விட ஒத்த ஓட்டு கூட அதிகமாக வாங்க முடியாதுன்னு சவால் விட்டானுங்க. சவால் சொடக்கு போட்டு சொடக்கு போட்டு சவால் விட்டானுங்க. இப்ப சொல்றோம், நாங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டோம். நான் திமுக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நாங்களும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதிமுக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நாங்களும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. வருவோம் இனிமே அடுத்த தேர்தலில் பூதாகரமா வருவோம். இந்த 2 ஆண்டுகள் உயிரை கொடுத்து கட்டமைப்பு வேலையை செய்வோம். வரக்கூடிய ஊராட்சி மன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க 100 விழுக்காடு நாம் தமிழர் கட்சி போட்டி போடும். பல கவுன்சிலர்களை, பல வார்டு கவுன்சிலர்களை ஏன் சேர்மன் தேர்தலில், மேயர் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டஃப் கொடுத்து நிற்கும். அப்ப தெரியும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல், இந்த அரசியலை எப்படி ஸ்ட்ராங்கா நிற்க போகுதுன்னு. இனி வளர்ச்சி தான், இனி எங்க பாதை சிங்க பாதங்கிற மாதிரி. இது உண்மையிலே எனக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியான மன நிறைவான இடமா இருக்கு. 10 விழுக்காடு நான் எதிர்பார்த்தேன். அண்ணன் சீமானவர்களும் 10 விழுக்காடு வந்துருண்டா தம்பி, நம்பிக்கையோட இரு அப்படின்னு சொல்லி காலையில ஒரு 5-6 முறை அழைச்சார். எப்பவுமே அப்படி அழைக்க மாட்டார். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்டேட் கேட்டே இருந்தார், என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு. நம்பிக்கையோடு இருங்க, 12 விழுக்காடு 10 விழுக்காடு வந்துருந்தாங்க. ஆனாலும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருப்பது என்பது மகிழ்ச்சி தான். ஒரு 10 விழுக்காடு வந்தால் ஒரு ஒரு இன்னும் கொஞ்சம் கொண்டாட்ட மனநிலைக்கு, ஒரு டான்ஸ் போடுற மனநிலைக்கு வந்திருப்போம். ஒருத்தர் ஒரு இதுவரை கட்டியிருந்தேன், 1 லட்சம் 10 விழுக்காடு வந்தால் 1 லட்ச ரூபா தரேன்னு, இப்போ 1 லட்ச ரூபா போச்சு. அதனால பரவாயில்ல. இந்த நம்பிக்கையோட அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற மனநிலையோடு தெம்போடு இன்னும் கூடுதலாக உழைப்போம், இன்னும் பல மடங்கு வேகத்தோட உழைப்போம், ஒற்றுமையோடு உழைப்போம். இந்த இனத்தின் விடியலுக்காக ஒரு கட்சி துவங்கி இருக்கிறது. இந்த இனத்தினுடைய அத்தனை கஷ்டங்களையும் போக்க, அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க, அனைத்து துன்பங்களுக்கு எதிராக போராடுகிற ஒரு கட்சி வந்திருக்கிறது. இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பதே அடுத்த கட்டத்திற்கான ஒரு தளமாகத்தான் அமைய போகிறது. உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. அவருடைய உழைப்புக்கு முன்னாடி யாருடைய உழைப்பும் இங்க பக்கத்தில் நிற்க முடியாது. அது கடுமையாக உழைக்கலாம், ஆனால் 10 விழுக்காடு கூட அண்ணன் சீமானுடைய உழைப்புல யாரும் உழைக்கல என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மனுஷன் காட்டுத்தனமாக உழைச்சார். அவர் தொண்டையில புண்ணு வந்தது, ஒரு பக்கம் ஸ்ட்ரோக் வந்தது, அவருடைய முகமெல்லாம் கருத்து போனது, அவருக்கு வந்து இதய துடிப்புல அதிகமானது, இரத்த ஓட்டம் அதிகமானது, அதனால் கால் வலி வந்தது, உப்பு அதிகமாகி கை வலி வந்தது, கையில கெட்டு போட்டுட்டு ஜாயின்ல கெட்டு போட்டு காலில் கெட்டு போட்டு நடக்க முடியல, மேடையில ஏற முடியல, மேடையில நிற்க முடியல, நின்ன இடத்துல இருந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போய் நின்னாரு. ஆனாலும் உடல் தள்ளாடி, குரல் தள்ளாடி, முகம் தளர்ந்து, உடல் தளர்ந்து, எல்லாம் தளர்ந்தாலும் நான் நின்று பேசுவேன், இந்த மக்களுக்காக பேசுவேன், இந்த கட்சியை அடுத்த கடந்து கொண்டு போவேன். இது கட்சியினோட வளர்ச்சி இல்லை, இது அண்ணன் சீமானுடைய வளர்ச்சி இல்லை, இது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி இல்லை, இந்த இனத்தின் வளர்ச்சி. எங்க 100 வருஷமா பேசிட்டு வந்த ஒரு கொள்கை கோட்பாடு தோத்து போயிருச்சு. இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடுகிற ஒரு இயக்கம் தோத்து போயிருச்சு. இல்லை இந்த முன்னோர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு இயக்கம் தோத்து போயிருச்சு அப்படின்னா அது வந்து எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க. ஆனால் இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே ஒரு 15 விழுக்காடு வந்திருக்கணும், 2-3 எம்பிக்களை அடிச்சிருக்கணும். ஆனால் அதற்கான பொருளாதார பின்னணி இல்லை. இங்கே பணம் வந்து ஒரு பெரிய ஃபேக்ட். தேர்தல் அரசியலில் வந்து பணம் தேவையில்லைன்னு சொன்னால் கூட அடிப்படை தேவைகளுக்கு, நாம சாப்பிட்றதுக்கு, வாக்குச்சாவடி முகவர்களுக்கு குறைந்தபட்சமான ஒரு பொருளாதாரம் தேவைப்படுது. அந்த பொருளாதாரத்தை வந்து திரள் நிதி திரட்சியில பெற்று எவ்வளவு கிண்டல், எவ்வளவு விமர்சனம், எவ்வளவு அவதூறு, எவ்வளவு அவமானப்படுத்துதல், இல்லாத குறைக்கு நடிகைகளை கூட்டு வந்து அசிங்கப்படுத்தியது, என்னைய சோதனையை விட்டு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை உருவாக்க நினைத்தது, தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணதுக்கு மட்டும், அண்ணன் சீமானை இழிவுபடுத்துவதற்கு மட்டும், தனிப்பட்ட முறையிலோட குடும்ப வாழ்க்கையை நாசமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஒரு 50 யூடியூப் சேனலை தொடங்கி இல்லாத பொல்லாத நடக்காத விஷயங்களை நடந்தது போல கற்பனையா காட்டி சின்னதா தும்மல் போட்டுட்டா அதை ஒரு செய்தியா மாத்துவது, ஒரு கோவிலில் போய் பிள்ளைகளோட சாமி கும்பிட்டா அதை செய்தியா மாத்துறது, அண்ணன் வீட்டுக்கு வாடகைக்கு வீட்டுக்கு போனா அதை ஒரு செய்தியா மாத்துறது, கார் வாங்கினா செய்தியா மாத்துறதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பேசுபடு பொருளாக மாற்றி அண்ணன் சீமானை வந்து புறந்தரணும், சாத்தானின் பிள்ளைகள்னு உரிமையோடு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை கிறிஸ்தவருக்கும் இஸ்லாமியருக்கும் தவறாக கொண்டு போய் சேர்த்து அந்த வாக்குகளை தள்ள வைத்தது, அருந்ததியருடைய வரலாறை சொன்னதற்காக அருந்ததிய மக்களிடம் வந்து அவரை பிரித்து அசிங்கப்படுத்த பார்த்தது என்று எவ்வளவு அவதூறுகளை பரப்பி நாம் தமிழர் கட்சிக்காரங்களை ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தலில் ரத்தம் வர வரைக்கும் அடித்து துன்புறுத்தி அவர்களை வந்து வன்முறையை தூண்ட வைத்தது, தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியை கைது பண்ணி சிறைப்படுத்தியது, எனக்கு குண்ட சட்டம் போட்டது, 330 நாட்கள் ஜெயிலில் போட்டது, மீன் போட்டதுக்காக பாம்பு போட்டது போல தம்பி காளியை கைது பண்ணி ஜெயிலில் போட்டது, அண்ணன் சீமான் மீது தொடர்ச்சியா வழக்கில் போட்டு சிறைப்படுத்த முடிந்தது, தனிப்படை அமைத்து ஊட்டி வரைக்கும் போய் தேடி கைது செய்து சிறைப்படுத்த பார்த்தது, எல்லாத்தையும் செஞ்சோம். நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குல்ல. நீ என்ன பண்ணாலும், நீ சின்னத்தை முடக்கினாலும், என்னையே போட்டாலும், கைது பண்ணாலும், சிறைப்படுத்தினாலும், வழக்கு போட்டாலும், அவதூறு படுத்தினாலும், அசிங்கப்படுத்தினாலும், பொருளாதார ரீதியாக நாம் தமிழர் கட்சியை வந்து பொருளாதார வராமல் தடுக்கணும், இந்த திரள் நிதியெல்லாம் எடுத்து கட்சிக்காரங்க சாப்பிட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் விமர்சனம் பண்ணாலும் கூட மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போட்டிருக்காங்க. 18 நாட்களே இருந்த ஒரு சின்னத்துக்கு 35 லட்சம் பேர் நம்பிக்கையோட வாக்கு போட்டிருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய வெற்றி. 2014 நாடாளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடும்போது இது இரட்டை மடங்கு வெற்றி. 2021 சட்டமன்ற தேர்தலோடு ஒப்பிடும் போதும் இது 6.5 விழுக்காடு இருந்து இப்போ 8.2 விழுக்காடு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. இன்னும் தபால் வாக்கள் என்னால தபால் வாக்கள் எண்ணி முடிக்கும்போது 9.2 விழுக்காடாக நாம் தமிழர் கட்சி நிற்கும். அப்படின்னா கிட்டத்தட்ட 3 விழுக்காட்டுக்கு மேல நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தை விட அதிகமாக பெறும்.
இன்னும் சில இடங்கள்ல வாக்குகள் வந்து பெண்டிங்ல இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் முழுமையான சுற்றுகள் முடியல. 9 விழுக்காடை தாண்டி நாம் தமிழர் கட்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிறது. ஸ்வீட்டடு கொண்டாடு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.